வேல் முருகனுக்கு அரோகரா அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே வர வேணும் மயில் மீது முருகையனே தரவேணும் மயில் மீதில் முருகையனே நாம் தர வேண்டும் தர வேண்டும் முருகை முருகா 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 அழகான பழனி ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே இல்லை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே மயிலேறி வேலன் வரும் வழி நின்றம் காணுமே வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே ளிமையில் எரிவேரன் வரும் வழி நெஞ்சம் காணுமே யாழும் ஆண்டவனே எழில் வேளவா என்னையாளும் ஆண்டவனே எழில் வேளவா எளியேனும் முனைப்பாட அருள்வாயையா எழியேனும் முனைப்பாட அருள்வாயையா முருகா காண பழனி மழையாண்டவா இயணுதினமும் பாட வந்தேன் வேளவா பிரகாண பழனி மழையாண்டவா இயணுதினமும் பாட வந்தேன் வேளவா நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் எதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் எதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா காலும் ஆண்டவனே நீதானையா ஆளும் ஆண்டவனே நீதானையா முருகா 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 அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அணுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான பழனி மழை ஆண்டவா என்னை அணுதினமும் பாண்டவந்தேன் வேலவா மயில் நாதனே வாவடி வேலனே வள்ளி மயில் நாதனே வாவடி வேலனே வேண்டும் மயில் மீது முருகையனே முருகா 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 அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா அழகான பழனி ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வேல் முருகனுக்கு அரோகரா